உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை கொண்டு திட்டங்களை வைத்திருக்கிறார். நீ உன் தாயின் கருவிலே உருவாகுவதற்கு முன்பதாகவே அவர் உனக்கென்று திட்டங்களை வகுத்து நீ என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று அவர் முன்கூட்டியே உன்னை கொண்டு ஒரு அற்புதமான திட்டத்தை வைத்திருக்கிறார். நீ கர்த்தரின் சித்தத்தில் செயல்படும் பொழுது நீ செய்யும் காரியங்கள் ஜெயமாக மாறும். உன்னுடைய காரியங்கள் வாய்க்கும். நீ உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீதிமொழிகள் 3:5-6 வசனங்கள். கர்த்தரின் சித்தத்தில் நீ செயல்பட வேண்டும். கர்த்தர் உன்னை கொண்டு ஒரு அற்புதமான திட்டத்தை வைத்திருக்கிறார் அல்லவா? அந்த திட்டத்திலே நீ செயல்படும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை உன் குடும்பத்திற்கு, உன் சபைக்கு, உன்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு, இந்த சமுதாயத்திற்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும்.